இப்ப கும்ப பூஜை பண்றோம் சார், அதை வந்து நம்ம அந்த தண்ணியை நம்ம எங்க ஊத்துறது? முடிச்சதுக்கு அப்புறமா எடுத்து அப்படியே வேஸ்ட் பண்றது நல்லதா, இல்ல வேற ஏதாவது அதை உபயோகப்படுத்துறது நல்லதா?
இப்போ ஹோமங்கள்ல எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கோலம் போட்டு உட்கார வச்சு மேலே ஜலத்தை விடுவாங்க. மேலே வந்து அந்த தீர்த்தத்தை வந்து மேலே விடுவாங்க. அந்த ஃபுல்லாக அந்த தீர்த்தத்தை வந்து மேலே விடுவாங்க. அப்படி சில பேருக்கு இப்போ முடியாது இப்போ அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, அதை வச்சுட்டு போயிடுவாங்க. புரோக்ஷணம் பண்ணுவாங்க. புரோக்ஷணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை தீர்த்தமாக கொடுப்பாங்க. தீர்த்தமாக குடிச்சு அடுத்த நாள் குளிச்சதுக்கப்புறம் கடைசியாக அந்த தீர்த்தத்தை விட்டுக்க சொல்லுவாங்க. கடைசியாக அந்த தீர்த்தத்தை மேலே விட்டுக்க சொல்லுவாங்க. அதுவே ரொம்ப விசேஷம். அந்த குளியல் அந்த அந்த ஹோமம் பண்ண தீர்த்தத்தை உடம்புல பட்டாலே பயங்கரமான வித்தியாசம் தெரியும். நீங்க எப்படி இந்த தண்ணிக்குள்ள போச்சீங்கன்னா மேலே பார்த்துட்டீங்கன்னா சூடா இருக்கும், கீழே ஜிலு ஜிலுன்னு இருக்கும். அதே மாதிரி மேலே ஜிலு ஜிலுன்னு இருக்கும், கீழே சூடா இருக்குங்கிற மாதிரி நீங்க கலசத்துல அதுல பார்க்க முடியும். நான் ஒவ்வொரு கலசத்துல ஒவ்வொரு உணர்வுகளை பார்த்துருக்கேன். ரொம்ப அதிசயமான, இது வரைக்கும் எந்த யூடியூப்லையும் நான் சொன்னதில்லை. ஹோமம் பண்ணதுக்கப்புறம் அந்த ஜலத்தை அபிஷேகம் பண்ணும்பொழுது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எப்படி ராமேஸ்வரத்துல ஒவ்வொரு கிணறுலையும் ஒவ்வொரு வித்தியாசம் தெரியுமோ, ஒவ்வொரு கலசத்துலையும் நீங்க முருகப்பெருமான ஆவாகனம் பண்ண கலசத்துல வேற விதமா அந்த தண்ணி அந்த அந்த எனர்ஜி இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி அம்பாளை ஆவாகனம் பண்ணதுல ஒரு வேற எனர்ஜி இருக்கும். பிள்ளையாரை ஆவாகனம் பண்ணி அந்த தண்ணி ஊற்றும் போது வேற விதமான எனர்ஜி இருந்துட்டு இருக்கும். தண்ணியிலேயே வித்தியாசம் நம்மளுக்கு அந்த டெம்பரேச்சரும் அந்த தண்ணியிலேயே தொட்டு பார்க்கும்போது ஒரு வித்தியாசம் வந்து நமக்கு தெரியும். இது நிறைய கோயில் அர்ச்சகரும் கோயிலில் பூஜை பண்றோம் சிவாச்சாரியார்களுக்கும் நான் சொல்ற விஷயம் ஆமான்னு சொல்லி தலையாட்டுவாங்க. ஏன்னா இது அனுபவபூர்வமா ஒண்ணு, ஆனா யாருமே வெளியில படுத்திருக்க மாட்டாங்க, வெளியில சொல்லியிருக்க மாட்டாங்க. இதுதான் இந்த கலச பூஜையில இருக்கக்கூடிய அவ்வளவு விசேஷம்.